பயம், தயக்கம் உங்க வாழ்க்கையை கட்டுப்படுத்துதா? பண்டைய ஞானத்தின் மூலம் அதை வெல்ல மூன்று ரகசியங்கள். என்னால் முடியாது, நான் தோற்றுப் போயிடுவேனோ, மத்தவங்க என்ன நினைப்பாங்க, இந்த பயங்கள் உங்களுக்குள்ளேயும் இருக்கா? ஒரு புது காரியத்தை ஆரம்பிக்கவே பயமா இருக்கா? உங்க கனவுகளை துரத்த தயக்கமா இருக்கா? ஒரு முக்கியமான முடிவெடுக்க யோசனையா இருக்கா? ஒருவேளை நான் தோற்று போயிட்டா என்ன ஆகும், மத்தவங்க என்ன நினைப்பாங்க? இந்த கேள்விகள் உங்களை நிம்மதியா தூங்க விடாம உங்க வாழ்க்கைய கட்டுப்படுத்துதா? உங்களுக்குள்ள இருக்கிற உண்மையான சக்தி வெளியில வர முடியாம ஒரு பூட்டு போட்டு பூட்டி வச்சிருக்கா? கவலைப்படாதீங்க. இந்த உணர்வு உங்களுக்கு மட்டும் இல்ல, நம்மள பலருக்கும் இருக்கு. இந்த பயமும் தயக்கமும் உங்க வாழ்க்கையை வீணடிக்க கூடாது. ஆயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்பே ஞானிகள் இந்த மனித மன போராட்டங்களுக்கான தீர்வை கண்டுபிடிச்சு வச்சிருக்காங்க. அதுதான் பௌத்த மற்றும் ஜென் தத்துவங்கள். இந்த வீடியோவை கடைசி வர பாருங்க. உங்க மன போராட்டங்களை வென்று உள்ளுக்குள்ள இருக்கிற உண்மையான சக்தியை வெளிக்கொண்டு வர உதவும் பண்டைய ஞானத்தின் மூன்று சக்தி வாய்ந்த ரகசியங்களை எளிமையா ஆழமா புரிஞ்சுக்கலாம். இந்த ஒரு வீடியோ உங்க வாழ்க்கையையே தலைகீழாக மாற்றும். உங்க பயங்களை வென்று உண்மையான வாழ்க்கையை வாழ நீங்க தயாரா? இந்த வீடியோவில் சொல்லப்பட்ட மூன்று ரகசியங்களை விரிவாக பார்த்து அதை புரிந்து கொண்டு செயல்படுத்துவீர்களானால் கண்டிப்பாக உங்கள் பயம், தயக்கம் முதலியவைகள் உங்கள் வாழ்க்கையை கட்டுப்படுத்தாது. அவைகளை மிக எளிதாக வென்றுவிடலாம். இந்த மூன்று ரகசியங்களும் உங்க வாழ்க்கையை மாற்றி உங்க உள்ளுக்குள்ள இருக்கிற உண்மையான சக்தியை வெளிக்கொண்டு வரும். நண்பர்களே, இந்த வீடியோவை விரிவாக பார்க்க கீழே இருக்கும் லிங்கை கிளிக் செய்யவும்.